அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட லைஃப்பில் நிறைய நேரங்களில் இப்படி இருக்கணும், அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை நம்ம யோசிக்கிறோம். ஆனால் அதை எல்லாத்தையுமே எல்லா நேரங்களும் நம்மளால் ஃபாலோ பண்ண முடியறதே இல்லை. குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா இப்படியெல்லாம் இருக்கணும், இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிற நேரமெல்லாம் இருக்குது. ஆனால் ஒரு சில காலகட்டங்களில் நம்ம முயற்சி செய்வோம், இந்த மாதிரியெல்லாம் இருந்து பார்க்கலாம், இந்த நேரங்களில் நம்ம இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இருக்க முயற்சி செய்வோம். ஆனால் அதை ஃபாலோ பண்ண முடியாதனால நிறையா நமக்கு வந்து லாஸ் வந்து நிறையா ஆயிருக்கும். இழப்புகள் ஆனதுனால நம்மளுடைய மனசுக்கும் வந்து ஒரு விதமான ஒரு கவலைகள் வந்து வரும். அதே மாதிரி இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிப்போம், இருக்கக்கூடாதுன்னு யோசிச்சிருப்போம், இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியெல்லாம் நம்ம யோசிச்சிருப்போம். ஆனால் அது எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து கண்டினியூஸாக அப்படியே நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டே வர முடியாமல் இருக்கிறதுனால நிறையா மனவிரக்தி, மனக்கவலையெல்லாம் வரும். இப்போது இந்த பதிவில் பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட ஒரு மூணு விஷயங்களை நம்ம செய்யாமல் இருந்தாலே நம்ம லைஃப்பில் நிச்சயமாக நம்ம கவலைப்படாமல் இருக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு சான்ஸ் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். என்ன விஷயங்கள்னு சொல்லி பார்க்கலாங்களா? நம்ம கோபமாக இருக்கும்போது நம்மக்கிட்ட கேட்கப்படும் கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் இருக்கிறது. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம சந்தோஷமாக இருக்கும்போது நம்ம வந்து நம்ம ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறோம், அதனால் நம்ம என்ன வேணாலும் பேசலாம் அப்படிங்கிறதுக்காக நம்ம மகிழ்ச்சியாக இருக்கும்போது நம்ம வந்து யாருக்குமே வந்து வாக்குறுதி கொடுக்காம இருக்கிறது. அதாவது இது கண்டிப்பாக நான் செஞ்சுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாக்குறுதி கொடுக்காம இருக்கிறது. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம கவலையாக இருக்கும்போது, நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கலாம், ரொம்ப மனக்கவலையில் இருக்கும்போது நம்ம வந்து ஒரு முடிவே, எந்த முடிவுமே அது நல்லதானாலும் சரி, என்ன காரியமாக இருந்தாலும் அந்த சமயத்தில் கவலையாக இருக்கும்போது எந்த முடிவுமே நம்ம எடுக்காமல் இருக்கிறது. இந்த மூணு முடிவுகளை வந்து நம்ம எடுக்காமல் இருந்தாலே நம்ம லைஃப் நிச்சயமாக நல்லா இருக்குங்க. மறுபடியும் சொல்கிறேன், நம்ம கோபமாக இருக்கும்போது நம்மக்கிட்ட கேட்குற கேள்விகளுக்கு நம்ம பதில் சொல்லாமல் இருக்கிறது, நம்ம சந்தோஷமாக இருக்கும்போது நம்ம மற்றவங்களுக்கு இந்த காரியத்தை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுக்காம இருக்கிறது, நம்ம கவலையாக இருக்கும்போது எந்த ஒரு முடிவும் நம்ம எடுக்காமல் இருந்தோம்னா நிச்சயமாக நம்ம லைஃப் நல்லாயிருக்கும். Thank you.